அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சொர்க்கம் நுழைய முடியாத ஏழு பெண்கள், இந்த சொர்க்கத்துடைய வாடையை அவங்களால என்ன செய்ய முடியாது, நுகர முடியாது என்று ஹதீஸ்ல வருது. ஒன்று, தலைமுடியை மறைக்காமல் எல்லாரும் முன்னாலும் வரக்கூடிய பெண்கள். இரண்டாவது, கணவனுக்கு கட்டுப்படாத பெண்கள், கணவனுடைய பேச்சு கேட்காம தன்னுடைய இஷ்டம் போல் செயல்படக்கூடிய பெண்கள். இவங்களை என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்துடைய வா வாசனை கூட என்ன செய்ய நுகர முடியாது. மூன்றாவது, புறம் பேசும் பெண்கள். ஏன்னா அதிகமாக பெண்கள் தான் புறம் பேசுகிறாங்கன்னு சொல்லி ஹதீஸ் வருது. நான்காவது, ஆடை அணிந்தும் நிறுவனமாக நிறுவனமாக காட்சி அளிக்கக்கூடிய பெண்கள். அப்படி என்ன அர்த்தம்னா, அந்த ஆடை அணிந்தும் அணியாமல் இருக்கக்கூடிய ஆடை, இறுக்கமான ஆடை, ஒரு கவர்ச்சியான ஆடை, இந்த மாதிரி பெண்களும் சொர்க்கத்துக்கு கிட்ட கிட்ட நெருங்க கூட முடியாது. ஐந்தாவது, பொறாமைப்படும் பெண்கள். ஆறாவது, ஆண்களைப் போல ஆடை அணியும் அணி பெண்கள். ஆண்களைப் போல ஆண் ஆடை அணியக்கூடிய பெண்களும் என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்துக்கு போக முடியாது. ஆறாவது, அந்நிய ஆண்களுக்கு முன்னால் நறுமணம் பூசிக்கொண்டு திரியும் பெண்கள். இந்த இந்த மாதிரி பெண்கள் என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்துக்கு போக முடியாது, சொர்க்கத்துடைய வாடை கூட என்ன செய்ய முடியாது, அவங்களால நுகர முடியாது.